ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் சத்யானந்தர் அருளிய துல்லிய ஆசினூல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. பூரத்தில் அவதரித்த அரங்கனே, புண்ணியத்தை வளர்க்கும் தேசிகனே, வரம் பல பெற்று களியினில் வள்ளலாய் வாழுகின்ற குருராஜனே, அரசனே, உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது கழைத்திங்கள் வரமென மூவேல் திகதி கதிர்வாரம் சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஓராம் நாள் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. வழங்குவேன் சத்தியானந்தர் யானும் யானும் துல்லிய ஆசிதனை உலக நலம் பெற உரைப்பேன். ஞான பலம் கொண்ட மக்களை ஞாலமதில் படைக்கும் வரம் பல வரம் பல பெற்று வந்த அரங்கன் வழிகாட்டல் மக்களை தேற்றும் அறமாக மகா சக்தியாக இருக்க அகிலத்தார் அணுகி வந்து வந்துமே அரங்க ஞானியர் தரும் வல்லமையான சடாச்சர தீட்சை எந்தவித தடையுமின்றி ஏற்று இனிதே வழிபாடுகள் தொடர தொடர துன்பங்கள் விலகும். தீங்கு இல்லா ஞான வாழ்வாக இடரை வெல்லும் வரமும் பலமும் இடரை வெல்லும் வரம் பலவும் இன்னும் கூடி உலக மக்களுள் மக்களுள் அரங்கன் ஆசி பெற்றவர்கள் மகத்துவமும் மாண்பும் கூடியே தேக்கமின்றி சித்திகள் அடைந்து தெய்வ நெறிப்பட உலகில் வாழ்வார். வாழ்வினில் தீவினை அழிக்கும் வள்ளலாக மகான்களாகவே தாழ்விலா சக்திகளோ சக்திகளும் கூடிட தவராசனின் தருமசாலைகளை நிறுவி நிறுவி அன்னதான சேவையை நில உலகில் போற்றி வளர்த்து ஆறுமுகனார் ஆசி பலமும் அடைந்துமே கலியுகம் தன்னில் தன்னில் உலகை மாற்றும் தனி பெரும் சக்திகளாகவே அண்ணல் அரங்கன் வழியில் அனைவரும் தேறி இனிதே இனிதே ஞானயுக மாற்றம் இணையில்லா ஞான ஆட்சிதனை கனி வேலவன் ஆசியுடன் படைப்பர் கண்டுரைத்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.